ஒலிம்பிக் விளையாட்டுகள். விளையாட்டுகள் உளமகிழ்வையும் உடலுக்கு உறுதியையும் தருபவை. விளையாட்டுகள் குழு விளையாட்டுகள், தனி விளையாட்டுகளென இரு வகைப்படும். குழு விளையாட்டுகள் குழுக்களிடையே ஒற்றுமையை வளர்க்கும். தனி விளையாட்டுகள் ஒருவருடைய தன்னம்பிக்கையை வளர்க்கும். விளையாட்டுகளில் பாரம்பரிய விளையாட்டுகள், வீர விளையாட்டுகள் என்பன ஒவ்வொரு நாட்டிற்கும் வேறுபட்டிருக்கும். இன்று விளையாட்டுகள் நாடுகளிடையே நடத்தப்படுகின்றன. அவ்விளையாட்டுகளை ஒலிம்பிக் விளையாட்டுகள் என்பர். ஒலிம்பிக் விளையாட்டுகள் நாடுகளிடையே ஒற்றுமையை வளர்க்கும். எழுநூற்றி எழுபத்தாறாம் ஆண்டிற்கு முன்னர் கிரேக்க நாட்டின் ஒலிம்பியா என்ற இடத்தில் முதல் முதலில் ஒரு நாள் போட்டியாக ஒலிம்பிக் போட்டிகள் தொடங்கின. கிரேக்கர்களின் கடவுளாகக் கருதப்படும் ஜியூஸ் மற்றும் ஹேரா ஆகியோரை வழிபட்டு அவர்களுக்கு அர்ப்பணிக்கும் விழாவாக ஒலிம்பிக் போட்டிகள் தொடங்கப்பட்டன. அன்றைய காலத்தில் போருக்கான விளையாட்டுகளான ஓட்டப்பந்தயம், குத்துச்சண்டை, மல்யுத்தம், ஈட்டியெறிதல், குதிரையேற்றம் போன்ற விளையாட்டுகள் போட்டிகளாக நடைபெற்றன. வெற்றி பெற்றவர்களுக்கு ஆலிவ் இலைகளாலான கிரீடம் அணிவிக்கப்பட்டது. இவ்விளையாட்டுகளில் ஆண்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டார்கள். திருமணமான பெண்கள் பார்ப்பதற்கும் விளையாடுவதற்கும் அனுமதிக்கப்படவில்லை. இன்றைய நவீன ஒலிம்பிக்கானது ஒலிம்பிக்கின் தந்தையென அழைக்கப்படும் குபர்டின் என்பவரால் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கிரீஸ் நாட்டின் தலைநகரான ஏதெனில் நடைபெற்றது. முதலில் ஒரு நாள் மட்டுமே நடத்தப்பட்ட போட்டிகள் பின்பு நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை பல நாள் போட்டியாக நடத்தப்பட்டது. இந்த ஒலிம்பிக் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதலாம் பரிசாக தங்கப்பதக்கமும், இரண்டாம் பரிசாக வெள்ளிப் பதக்கமும், மூன்றாம் பரிசாக வெண்கலப் பதக்கமும் வழங்கப்பட்டது. ஒலிம்பிக் கொடியிலுள்ள ஐந்து வளையங்கள் ஆசியா, ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா என ஐந்து வளையங்களும் ஐந்து கண்டங்களை குறிக்கும். நீலம், கருப்பு, சிவப்பு மற்றும் மஞ்சள், பச்சை என ஐந்து வண்ணங்கள் உள்ளன. இன்றைய ஒலிம்பிக் போட்டிகளில் விளையாடப்படும் விளையாட்டுகள் மரதனோட்டம், உயரம் பாய்தல், தடை தாண்டுதல், கூடைப்பந்து, கால்பந்து, பூப்பந்து, குண்டெறிதல், பளு தூக்குதல், பனி சறுக்குதல், குத்துச்சண்டை, படகுப் போட்டிகள், நீச்சல், மிதியுந்து ஓடுதல், அம்பு விடுதல் போன்ற விளையாட்டுகளும் இன்னும் பல விளையாட்டுகளும் இருக்கின்றன. ஒலிம்பிக் போட்டியானது உலக ஒற்றுமை, ஏற்றத்தாழ்வின்மை, எல்லோரும் ஒரு தாய் வயிற்றுப் பிள்ளைகள் என்பவற்றை குறிக்கோளாகக் கொண்டு விளையாடப்பட்டு வருகின்றன. இன்றைய ஒலிம்பிக் போட்டியானது விரைவு, வலிவு, உயர்வு ஆகிய முத்திற நோக்கங்களை கொண்டதாக அமைந்திருக்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டியானது பிரான்ஸ் நாட்டிலுள்ள தலைநகரான பாரிஸில் ஆடி மாதம் இருபத்தாறாம் திகதி தொடக்கம் ஆவணி மாதம் பதினோராம் திகதி வரை நடைபெற உள்ளது. இவ் ஒலிம்பிக் விளையாட்டுகளில் விளையாடும் வீரர்களுக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள். முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.